சாப்பிட்டிங்கன்னா டயட்டில் உள்ளவங்களுக்கு அந்த முள்ளங்கியும் பீக்கங்காயும் சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீர் சத்து பூரா குறைஞ்சி உடம்பு குறையிறதுக்காண்டி கெமிக்கல் கலந்த மருந்துகள் வாங்கி சாப்பிட வேண்டியதில்லை. இந்த முள்ளங்கியும் பீக்கங்காயும் சாப்பிட்டோம்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடம்புல வந்து வெயிட்டு குறைஞ்சிரும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு காலையில் நினைக்கிறவங்க, காய்கறி சம்மந்தப்பட்டது நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி தினமும் காலையில் பீக்கங்காய், முள்ளங்கி, பச்சை கடலை, கார்ன் இதை நாளையுமே நல்லா வதக்கிட்டு, முடிஞ்சால் நல்லா வதக்கிட்டு பச்சையாக சாப்பிட்றவங்க அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து பச்சையாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. 50 50 கிராம் எடுத்துக்கிட்டு உட்காந்து பச்சையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அப்படி இப்படி உடம்புல வெயிட்டு நல்ல ரத்த ஓட்டமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த கடலப்பருப்பு, பீக்கங்காய், முள்ளங்கி, கார்ன் இதை நாளையுமே நல்லா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது மாதிரி ரத்தம் சுத்திகரிக்கப்படும், உடம்பு ஆரோக்கியமாக. அதோட கல் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கல் நீக்கப்படும். ஆமாம், கண்டிப்பாக பீக்கங்காயும் முள்ளங்கி புடலங்காய் அது மூணையுமே தினமும் வந்து மிக்சியில் அடித்து டெய்லியும் தொடர்ந்து சாப்பிட்டு வர்றவங்களுக்கு உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சி ஆரோக்கியமான உடம்பு இருக்கும். வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு, அதை விட உடம்பு குண்டாகணும்னு நினைக்கிறவங்களும் இந்த தினமும் கடலப்பருப்பும் காணும் சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் உடம்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரத்தம் ஊறுறதுக்கு, ரத்தம் அதிகமாக ஊறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.